இதில் சுட்டு இப்படி கிடந்தான்.
இப்படி நான் கிடந்து. நமக்கு ஒருவர் இல்லை உதவி செய்ய.
நாங்கள் வந்துட்டோம். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோம் உங்களுக்கு. நாங்கள் இருக்கோம். வணக்கம். உங்களோட பேர் என்னப்பா?
வணக்கம். என் பேர் அருமத்துரை.
அருமத்துரை. உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 74 ஆகுது.
74. இப்போ நீங்கள் அம்மம்மா வந்து பார்த்து கொள்றதுக்கு அம்மாப்பா, உங்களோட வாழ்வாரத்துக்கு எல்லாம் வந்து நீங்கள் என்ன செய்யற நீங்க?
ஒன்றும் செய்யலை. இந்த கால் நீங்கிறவங்க. இந்த நாளை அன்னைக்கு மட்டக்களப்பு போகணும். நீங்கள் வந்தால் 14 ஏரியாவில் விசாரிச்சுட்டு வந்தங்களுக்கு செய்யலண்டாவா செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க. வாழ்வாதாரமா என்ன செய்யலும், ஒரு கோழியை கிளியா பிடிக்க.
செய்திருந்தா ஓகே.
அவன் கொஞ்சம் நல்லா கொண்டா இருக்கா.
ஓ.
நானும் அதோட பாதி பக்கம்
இப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு கோழியும் இல்லை உங்கள்கிட்ட போய்?
விஷயம் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. வந்த நேரத்துக்கு அவங்க வந்து அழுது கொண்டே இருக்காங்க. இதுல அந்த 73,000 ரூபாயில இருந்து ஒரு 20,000 ரூபாய் பணத்தை வந்து எடுத்து வந்திருக்கோம். இதை வந்து கையோட வச்சிருவோம். உங்களை தூக்குறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் இல்லை. நன்றி. சரியா? இல்லைங்க, நாங்கள் நிறுவனம் இல்லை, நம்முடைய உறவுகள் தான், புலம்பெயர்ந்த உறவுகள் தான் அவங்க.
வேற எங்களுக்கு தெரியாது. ஆக்கள் சொன்னாங்க அப்படி நிறுவனம் உண்டு தானே, எப்படி நிறுவனம் உதவி செய்தா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதனால தான் இந்த வழிக்கு இறங்குது.
ஆ.
எல்லாரும் ஏறி ஆக்கள் அண்ணனை உதவி செய்கிறான் இல்லை.
ம்.
இப்போ எல்லாரும் சரியான சரி வீட்டில் கழுத்தறுத்துட்டாங்க.
ஆ.
அப்போ எங்களை வாழ்க்கை எப்படி அப்போ
இப்ப எங்களுக்கு மேல
ம்.
சாகும் பிறகு நாங்கள் வாழத்தானே.
ஆ.
கடவுள் எழுந்த அன்னைக்கு தான் எங்களை எடுப்பான்.
ம்.
அது வரைக்கும் நாங்கள் தண்ணியை நாங்கள் குடிக்க தானே.
ஆ, சரி.
அதை நான் களவாடு போய் சொல்ல.
ம்.
சரியா தம்பி, இரண்டு கேட்டு கெஞ்சி நம்ம தன்மையை சொல்லி வாங்கி சாப்பிட்றோம்.
ம்.
அது உத்தமம்.
ஆ.
இதான் எங்களை உண்மையான கிடைக்கும். இதை வாங்கி தம்பி உதவி செய்கிறாங்க. அதை கொண்டு அவன்கிட்ட சாராயம் வாங்கி குடிக்கும், இவன்கிட்ட கஞ்சா வாங்கி குடிக்கும். இந்த அடிப்படையில் நான் பயங்கர குடியாரும்
அப்போ இப்போ குடிக்கிறீங்களா?
உண்மையை தானே சொல்லணும்.
ம்.
ஆனால் இப்போ இல்லை.
ஆ, இப்போ
காரணம் என்னன்னு கேட்டால் நமக்கு உப்பு கொச்சிக்காய் வாங்கி கொண்ட பிள்ளைகள் வழி ஒரு பொறுத்துக்கார 300 ரூபா, 3000 ரூபா.
ம். ஆ. ம்.
அப்போ வீட்டில் ஒன்றும் இல்லை, திருட்டு போட்டி ஆக்கடின்னு சொல்லலாமா?
ம்.
அப்போ இப்போ நிலைமை அப்படி ஓடுது கப்பல். இப்போ அதெல்லாம் விட்டு நாமளும் கஞ்சி குடிச்சிட்டு சும்மா உந்திட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ. இப்ப என்னண்டா நம்ம வந்து அம்மம்மாக்கள் அம்மா அப்பா கூட பேசி சிரிக்கிறது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கா, சிரிப்பா இருக்கா?
அதான் அதான் உண்மையான வணக்கம்.
ஆ? இப்ப சந்தோஷம் அதான். இப்ப ஏன் நம்ம நீங்க சிரிச்சு கொண்டிருக்கீங்க?
ஏன்னு தெரியுமா? இப்போ ஒரு ஒரு வந்து செய்யலை. இந்த பொடியன் வந்து நல்லா ஓடி ஆடி எங்களுக்கு வந்து செய்யலாம். அந்த அன்பு எங்களை சிரிக்க வைக்கிட்டு அதான் வேற அவரெல்லாம் கடவுளாக தான் கும்பிடணும்.
ம். ஆ. ஆ.
ஏன்னா தம்பி என்ன எல்லாம் ஆனால் இருந்தும் பாதி பக்கம் வந்து பார்த்து சிறிய உதவிகள் செய்யத்தான்.
ஆமாம்மா, என்னடா இப்ப இதை வச்சு நீங்க முன்னேறலாம். நான் அடிக்கடி வருவேன், வந்து பார்ப்பேன். நீங்க கோழியை வந்து வளர்க்கீங்களா இல்லை வித்து போட்டு குடிக்கீங்களாண்டு.
இதெல்லாம் அப்படியா?
நான் போயிட்டு வரமா? ஆ. ம்.
இதெல்லாம் மறந்துட
என்ன உங்களை மறந்துடுறேன், நான் இனி வர மாட்டேன் நான் இனி. சரியா?
வந்து அவனுங்களும் உதவி செய்தான்.
உதவி செஞ்சு கடவுள் என்ன ரூல்ஸ் எல்லாம் வேற வந்து அவன் உதவி செஞ்சான். நான் இனி வர மாட்டேன், என்னால முடிஞ்ச உங்களுக்கு செஞ்சிட்டேன். சரியா?
அது வந்து இப்போ அவர்கிட்ட சொல்லு, உங்களை பஸ்ஸில் எப்படி நிற்காங்க முழு மூச்சாங்க.
சரி வந்து நம்மளோட ம் ஓ பஸ் பார்த்து கொண்டிருப்பாரு. ம். சரியாப்பா, ஜோசிக்கா நான் வருவேன். சரியா? ஆமா போயிட்டு வரணுமா?
சந்தோஷம்.
சரி.
ஒன்றும் யோசிக்க வேணாம். எது பண்ணா பக்கத்தில் அந்த அக்கா நம்பர் இதான் என்ன கால் எடுங்க.
ஓ
சரி ஆமாப்பா, நான் சிவமா இருக்கீங்களா? என்ன எங்களை கண்டு எழும்பிட்டு போறேன்? ஆ எங்களுக்கு அதிரவே இல்லை. எப்படி சிவமா இருக்கீங்களா?
ஓ
தெரியுமா எங்களை?
வாங்கின தெரியாதப்பா. அது 25-30 வருஷம் இருக்கு.
ஆ 25-30 வருஷம். அப்போ அந்த டைம்லேயே வந்து இந்த பகுதிக்குள்ளே இப்படி கட்டி இந்த பெரிய வீடு கட்டுன்னு சொன்னால் அப்போ யோசிக்கணும். இது இப்போ பார்க்குறது சாதாரணமாக இருக்கலாம், அந்த காலத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னவாப்பா?
ம் ம் பிறக்கிறது அப்படிதான், பிள்ளைகளும் பிறக்கல, அவன் பிறக்கல, நாங்களும் பிறக்கல அப்படி வந்து இயக்கணும்.
ம். ம்.
இப்போ வந்து எல்லாம் நாங்களும் முடங்கிட்டோம், அதுவும் முடங்கி
ஓ. ம்.
ஆக்கி வச்சுக்கணும், சாப்பிடல.
ஆ.
இரவைட்டாத
சாப்பிடணும்.
இப்போ ஞாபகப்படுத்தா இரவைக்கு சிக்கன் இது இப்போ வேலை.
ஆ. ஓ. சரி, அப்போ ஒன்றும் யோசிக்க என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்கிற அந்த அண்ணா வந்து உங்களுக்கு கைவிட மாட்டார். இனி ஏதாவது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்காண்டானே ஏதாவது ஒரு ஹெல்ப் ஆமாப்பா. நாங்கள் இப்போ உங்களோட இறுதி காலம் வரைக்கும் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம்.
சரியா?
சரி, அந்த ஒரு வாக்கு தாரேன். என்னென்னு சொன்னால் அந்த அண்ணா வந்து என்னோட நேரடியாக பேசுகிறேன். சரி, அப்போ 2000 ரூபாய் நான் தாரேன், நீங்கள் அடிங்களேன். சரியா? அதுக்குள்ள உதவி செஞ்சால் இப்படி இருக்கணும், செஞ்சதுக்கு நம்மளும் பார்த்து சந்தோஷப்படணும். இப்போ பாருங்க, ஒரு 6-7 மாதம் கழிச்சு நான் வந்து நாம அழாதீங்க அழாதீங்க, யோசிக்கப்படாது. சரியா? நாங்கள் அடிக்கடி வருவோம் பார்க்கறதுக்கு. ஆ.
இந்த 6-7 மாதம் அப்படியே மறந்துட்டேன்னு தான் நினைச்சேன்.
ஆ.
நான் இன்றைக்கு எதிர்பாராம வந்திருக்கேன்.
இன்றைக்கு நினைக்கலையா நீங்கள் வருவேன்னு நினைக்கல?
தம்பி வாங்க கொழும்புலேருந்து சொன்னான் முடியாம பிரச்சனை வந்து நான் அன்றைக்கு நீங்கள் வந்துடுறேன்னு விட்டுட்டு போயிடறாங்க.
ஆ.
முன்னும் உங்களை உதவி செய்யுங்க.
இப்போ சரி, அப்போ வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை ஐயா, எனக்கு இதுதான் இந்த வாழ்வாரங்கிறது சாகும் பிறகு இப்படி எனக்கு ஒரு உதவியை செய்தா போதும்.
ஆ.
நான் எனக்கு கார் வேணும், பரிசு வேணும், லொரி வேணும், இந்த ஆசை இல்லை.
ம்.
மறுநாளும் உண்டு எனக்கு இதுதான் இல்லை, அப்படி ஆசை இல்லை.
வாகனம் ஓடுற பிளான் ஒன்று இருக்கீங்களா ஐயா? ஆ.
இப்போ நம்மளை வாழ்வாதாரம் போய்கொண்டு இருக்கணும்.
சும்மா கேட்டேன் ஐயா. ஆ.
சரி, உடம்பை பார்த்து கொள்ளுங்க ஐயா, டைமுக்கு சாப்பிடுங்க சரியா? ஐயாவுக்கு என்னன்னு சொன்னா அந்த ஷர்ட்டு போட்டிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. நாங்கள் என்ன இது வரக்குள்ள ஷர்ட்டு போட இருந்தார், வீடியோ எடுக்க அப்புறம் ஷர்ட்டை போடுங்க ஐயா போட்டு இருந்தாரு, திரும்ப கழட்டி போட்டார். அது என்ன சிலாக்களுக்கு பழகிட்டு,
அதை கழட்டி எறிஞ்சிட்டான். என்ன நாங்களை சேட்டு பொறுப்பு இல்லை.
அது போய் சிலாக்களுக்கு பழகிட்டுது. சரி ஓகே, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. இந்த வயசுல பாருங்க, உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இதுவரைக்கும் இருந்து பல இன்னல்களுக்கு மத்தியில அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ந்து கொண்டு இருக்காங்க. ஓகே, நம்ம போயிட்டு வரோமா?
போயிட்டு வாங்க.
வேற சொல்ல போறீங்களா?
இல்லைப்பா, இவ்வளோ
நிறைய ரொம்ப ரொம்ப ஒன்று வேண்டாம் எடுத்துட்டு போங்க.
ரொம்ப எல்லாம் இங்க பாருங்களேன் எப்படி இருக்கணும், ஃபுல்லா எல்லா பயிரும் இருக்கு.
ரொம்ப நிறைய கரும்பு ஒன்று வேண்டாம் எடுத்துட்டு பொட்டிட்டு போங்க.
வெட்டி
இல்ல இல்ல எங்களுக்கு தேவையில்லை. அடுத்த ஜம்பு பழம் சாப்பிட்றதுக்கு வாரம்.
சரி, காட்டு.
ஓ சரி ஓகே பாபா, நாங்க
இதே மாதிரி நன்றி. போயிட்டு வாங்க.
சரி சரி பிரச்சனை இல்லை, கண்டிப்பா வருவோம் வருவோம்.
மீண்டும் சந்திக்கொள்ளும் வரணும்.
நாங்க போன இடத்துல நீங்க ஆறு ஏதோ ரெண்டு கட்டிகள் நாங்க போன இடத்துல
நிறைய நம்பர் கோல் வரானேம்மா. அப்புறம் நான் கதைச்சிருப்பேன், நான் கேட்டேன் ஓமண்டு.
கதைச்ச நீங்க கதைச்ச அப்ப என்ன
பாத்தீங்களா? இப்ப திடீர்னு எடுத்தோடனே பயங்கரமா அடிச்சு ஊத்தி கொண்டு ஏன் இருக்கு உள்ளுக்குள்ள. சரி எல்லாம் நினைஞ்சுது.
சாராயம் குடிச்சி அதிகமாக அந்த பழக்கமெல்லாம் இருக்கு.
யோசிக்க விட அம்மா வேண்டாம் சிரிக்க வச்சு விட்டான் பாரு.
என்ன சிரிக்க வைக்க பறியல.
உடம்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நம்பிக்கை எனக்கு சாப்பாடு இல்லை.
சாப்பாடு நீங்க சாப்பிட்டா தானே இதாகும்.
அதானேப்பா, போய் சாப்பிட்டு சட்டி இல்லாமல்.
சரி அம்மாப்பா, அப்ப நாங்க போயிட்டு வாரோம். உங்களுக்கு எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கோம். சஷ்டஜன்மா இருந்து எல்லாமே வந்து தேவையானது கொஞ்சம் காலத்துக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி வேண்டிட்டு வந்திருக்கோம். வச்சு சாப்பிடுங்க, அம்மா மட்டும் தருவாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னா அம்மா மட்டும் சொல்லுங்க, அம்மா என்னட்ட சொல்லுவா சரியா? சரியாப்பா, வேற என்ன சொல்ல போறீங்களா?
இந்த புண்ணியம் கிடைக்கட்டும்ப்பா.
ம் ம் சரி ஓகே. அப்ப அந்த இதுல வந்து அரிசி பருப்பு எல்லாம் அதெல்லாமே இல்லை. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எப்படி நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு தற்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூருக்கும் வெல்லாவெளிக்கும் இடையில வந்து நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு இரவு நேரத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு வீதியோரமாக இருக்கிற போஸ்ட்டோ அந்த இருக்கிற அந்த லைட் வெளிச்சத்தில் இல்லாமல் வந்து நின்று பேசி கொண்டிருக்கேன். இன்றைக்கு ஒரு துர்க்கமான செய்தி. தமிழன் பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு வருடங்களுக்கு மேலாக நம்ம வந்து சந்திச்ச ஐயா, உதவி செய்த ஐயா, பார்த்த ஐயா வந்து இன்றைக்கு இறைபதம் எய்திட்டார்.
இப்போ இன்றைய நாளும் மேலே எனக்கு மறக்க முடியாது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி மாடு வாங்குறதுக்கு போனாங்க. போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அம்மா வந்து அழுது கொண்டே வீடு தேடி வந்திருந்தாங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது கண்டிப்பாக அந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கு. திரும்ப அதை முடிச்சுட்டு வைத்தியசாலைக்கு போனேன் நான். எப்படி சொல்கிற, பர்சனலாக கதைக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும் என்னத்துக்காக போனேன்ட்டு. அப்போ வைத்தியசாலைக்கு போயிட்டு நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா திடீரென்று நிறைய கோல் வந்திருந்தது. நான் அப்போ கண்டுகொள்ளல. அப்போ வீட்டை வந்ததுக்கு பிறகு ஒரு மணி போல், ஒரு மணி ஒன்றரை போல் வந்த கோலை வந்து நான் ஆன்சர் பண்ணி கதைச்சிருந்தேன். அப்போ இந்த இங்கேருந்தும் கோல் வந்தது கதைக்க. அப்போ அந்த ஒரு தம்பி தான் வந்து கதைச்சார், அண்ணா இப்படி அம்மா அப்பா வந்து இறந்துட்டாருண்டு. கேட்ட உடனே உண்மையில எனக்கு ஒரு மாதிரியா போயிட்டு, ஏண்டா நாம வந்து உதவி செய்துட்டு வந்த பிறகு 4-5 நாட்கள் தான் இருக்கும். ஐயா வந்து பார்த்துட்டு வந்தேன், நல்லபடியாக கதைச்சவங்க. வந்த உடனே அவ ஓகே தம்பி, இப்போ என்ன வேலைப்பாடு நடக்குது, உதவி யாராவது செய்திருக்காங்களா, ஏதாவது செய்யணுமா என்று கேட்டேன் நான். அவ கேட்க தம்பி நான் இல்லைண்ணா, நீங்கள் தான் அண்ணா செய்யணும், உங்களோட இல்லை அண்ணா இருக்குண்டு. சரி தம்பி நீங்கள் வைங்க நான் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லிட்டு என்னடாப்பா செய்கிறேன்னு சொல்லி உடனே லண்டனுக்கு கூடிய தமிழினி அக்காவுக்கு வந்து கோல் அடித்தேன். அக்கா இப்படி அந்த ஐயா வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு இந்த இறுதி கிரியை வந்து நடத்துறதுக்கான செலவை வந்து செய்யணும், அப்போ அவங்களுக்கு ஓகேவா என்ன மாதிரிண்டு. அப்போ உடனே சொன்னாங்க, ஓகே அனு கண்டிப்பாக நான் செய்கிறேன். சரி அக்கா, இந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும், அதை கேட்குறது தான் எடுத்து நான் இப்படி நான் இந்த வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு உடனே வந்திருந்தேன். நான் வந்து அங்கே போயிட்டு நிறைய வேலையில் அங்கே போன உடனே வந்து என்ன பிடிச்சிட்டு அம்மா எல்லாம் வந்து நிறைய குளர்னாங்க. கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டி போய் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு நாங்கள் இருக்கோமாம்மா பார்க்க சொல்லிட்டு கதைச்சிட்டு, நாங்களும் இப்போ இதுக்கு முன்னாடியும் வந்து சில மரண வீடுகள் வந்து செய்த அனுபவம் நமக்கு இருக்குது. அந்த ஏற்பாடுகள் கிரியைக்கான பொருட்கள் வந்து வாங்கினதெல்லாம் நாங்களும் வந்து அந்த பொருட்களை எல்லாம் வந்து ஒரு துண்டில் வந்து எழுதிட்டு அங்கேருந்து வலிக்கிட்டு இருந்தாங்க. வலிக்கிட்டு ஒரு பாதையெல்லாம் போனாங்க. அந்த வீடியோலாம் இப்போ அட் பண்ணி கொள்வேன். பாதையில் போயிட்டு ஃபுல்லாக வந்து போய் சில இடங்களில் வந்து தண்ணி குடிச்சிட்டு அப்போ கல்முனைக்கு போகிறது தான் பிளானாக இருந்தது. கல்முனைக்கு போக முடியாது வாகனத்தில், ஏன்னா கிட்டங்கி பாலம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அதில் ஃபுல்லாக வந்து வெள்ளம், வாகனம் போயிடாது. திரும்ப அங்கேருந்து மண்டூர் பாதை ஊடாக குருவம்பள்ளிக்கு போயிட்டு அங்கேருந்து களுவாஞ்சிக்குடி போய் களுவாஞ்சியில் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கிட்டு, அடுத்தது ஐயாக்குரிய அந்த உடுப்புகள் எல்லாம் வந்து வாங்கிட்டு, அதே மாதிரி இனி பெட்டி எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து 7:40, 7:40 ஆகுது. இந்த நின்று பேசி கொண்டிருக்கோம். அப்போ போகும்போது நம்முடைய அந்த கேமராமேன் பொடியன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில சில விடயங்களை வந்து அவரால் முடிஞ்ச விஷயங்களை வந்து எடுத்திருக்கின்றார். அந்த வீடியோ நான் ஆட் பண்ணி கொள்வேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதவியை செய்ய முன்வந்த செய்து கொண்டிருக்கிற அக்கா அவங்க அம்மா அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள்.
கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச தொடர்ச்சியான உதவிகளையும் அவங்களுக்காக நாங்கள் ஆதரவாக இருந்து கொண்டிருப்போம். இப்போ இந்த அம்மா வந்து ஒரு தனிமரம் ஆகிட்டாங்க. அதில் வந்து இன்னும் பொடி எடுக்கல, நாளைக்கு தான் எடுப்பாங்க. இன்றைக்கு 1 மணியை போல் ஐயா வந்து திடீரென்று இறந்துட்டார். அப்போ சரி என்று சொல்லி நாங்கள் வந்து இந்த வலிக்கிட்டு 2:30 3 மணி போல் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு இந்த எல்லா வேலையும் முடிச்சிட்டு இந்த வீதி ஒரு ஓரமாக வந்து நின்று பேசி கொண்டிருக்கேன். சரி என்று சொல்லி பாதையில் போயிட்டு நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டு திரும்ப வரும்போது அங்கே ஒரு சம்பவம் வந்து நடந்தது. இந்த அண்ணாவங்க எல்லாம் வந்து எல்லா பொருட்களையும் வந்து எடுத்துட்டு ஆட்டோவில் மெயின் வழியால் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பாதையால் வர முடியாது, அந்த பெட்டியெல்லாம் வந்து ஏற்றிட்டு வர முடியாது. இந்த பாதையில் வந்து ஏற்றல தான் சில நேரம் காற்றுகளுக்கு ஆடு மண்டா மேலே தூக்கி வைக்கக்குள்ள விழுந்துரும், சிக்கலாகிடும், நாங்கள் இதால் வர மாட்டோம்னு சொல்லி தந்தாச்சு. அப்போ நான் நினச்சிட்டு அவங்க எல்லா பொருட்களையும் எடுத்து வந்துட்டாங்கட்டு. அப்போ ஒரு 5 நிமிஷம் தான் வந்து டைம் இருக்குது பாதை எடுக்கிறதுக்கு, அதாவது ஒரு 6 மணி பாதை. அப்போ அங்கேருந்து வரும்போது அந்த பாதையை விட்டோம்னா திரும்ப அடுத்தது 7 மணிக்கோ 6:30க்கு அப்படி திரும்ப வந்து நம்ம வெயிட் பண்ணி திரும்ப நின்று கொண்டு இருக்கணும். இருட்டாக வேற போயிட்டுது. சரி அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக தான் ஓடி வந்தேன். கொஞ்சம் வந்து பாதைக்குள்ளே ஏறி பாதை எடுத்துட்டாங்க. எடுக்க ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியில் வந்து கூப்பிட்டார், தம்பி தம்பி தம்பி. அங்கேருந்து ஓடி வந்தார். அதில் வெள்ளத்தாளோட என்ன ஐயான்னு கேட்டேன். நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பரை விட்டுட்டு வந்தீங்க, நான் பின்னாலே உங்களை திருத்தி வந்து நான்ண்டார். உண்மையில் அந்த இடத்த எனக்கு எப்படி சொல்கிறது, கண்ணெல்லாம் வந்து கலங்கிட்டு அதையும் வந்து அப்புறம் திரும்ப அவர் போனதுக்கு பிறகு நம்மளோட அந்த பொடியம் வந்து ஆட்டோக்குள்ள அந்த டிஷ்யூ பேப்பர் இருந்ததை வந்து வீடியோ எடுத்தவர். என்னென்னு சொன்னால் உண்மையிலே மனிதநேயம் வந்து இப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுன்றதுக்கு இது ஒரு சான்று. அந்த ஐயா நினைச்சிருந்தா வராம முட்டிக்கலாம், ஓகே அவங்க வருவாங்க வந்து அப்புறம் எடுக்கலாம் வேண்டி. இது ஒரு சின்ன விஷயம் தான், ஆனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா அந்த இடத்த பட்டிக்கு. ஏன்டா திரும்ப அதை எடுக்கிறதுக்காக வேண்டி திரும்ப ஒரு 10 கிலோமீட்டர் போகணும் அது. அப்போ சரி என்று சொல்லி நாங்கள் போயிட்டு எங்களால் முடிஞ்ச எல்லா விடயங்களையுமே வந்து ப்ராப்பராக செய்துட்டோம். இன்னும் ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து மனம் கூசாமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் திரும்ப வாரம் தம்பி என்று சொல்லி அங்கே நிற்கக்கூடிய தம்பி அவங்கள் அக்கா அவங்க ஒரு சில கிட்ட சொல்லிட்டு வந்து நாங்கள் அப்போ இந்த எடுத்துக்கொண்டிருக்கேன். அதோட வந்து பொருட்களுக்கான விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு எல்லாமே வந்து ஒன்றும் பார்க்கல. நான் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் வந்து வாங்க போனால் விலைகள் பேசிட்டு இதைஞ்சிட்டு நிற்பேன். ஆனால் எனக்கு வந்து அந்த கதைக்கிற அந்த இதை வந்து மூடே பொய்த்துது, சரியான மாதிரி கவலை. நெஞ்சால பக்கம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் திடீரென்று ஐயாட அந்த இறப்பு நடந்தது. உண்மையிலே எனக்கு ஒரு கடும் ஒரு மன வருத்தமாக இருந்தது. சரி என்று போயிட்டு ஐயாவுக்கான அந்த உடுப்பு எல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான் இருந்தாலும் கடைசி ஒரு இரியன்றதுக்காண்டி நான் அந்த விலையெல்லாம் வந்து பார்க்கல. சரி ஓகே ஓகேன்ற மாதிரி எடுத்திருந்தேன். எப்படி அவங்களோட ஒரு பிள்ளை வந்து இருந்தால் எப்படி அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி செய்யுமோ அதே மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். விலையெல்லாம் வந்து பேசல. நீங்கள் என்ன வந்து எப்படி நினைச்சாலும் சரி நான் விலை பேசவே இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சில சில விடயங்களை குறைச்சிருந்தேன். அந்த பெட்டியெல்லாம் வந்து கதைச்சிருந்தேன் அந்த அண்ணாக்களோட. அவர் வந்து 29,000 போட்டிருந்தார். அதோட வந்து ஆட்டோ ஏற்காசி அந்த கரியல் இருக்கிற ஆட்டோ வந்து தேடி திரிஞ்சு நாங்கள் நிறைய அந்த கவலை வாங்கி டவுனுக்குள்ளே நிறைய இடத்த கிடைக்கல. ஒரு அண்ணா வந்து ரெண்டு கொண்டு வந்தார். சரி என்று அவரை கூட்டிட்டு வந்தேன். வரக்குள்ளே வந்து 2500 ரூபா பேசி கூட்டி வந்தேன். திரும்ப சுற்றி வந்த தம்பி தூரம் தம்பி நான் நிறைய கூடி நின்று கொண்டு இருந்தேன். நான் சாமான் வேண்டும் வரைக்கும் நின்று திரும்ப இங்கே கொண்டு வந்தது. இந்த இப்போ தான் அந்த அண்ணாவும் போகிறார் அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு. அப்போ டைம் ஆயிட்டு ஒரு 500 ரூபா 1000 ரூபா உங்களால் முடிஞ்சால் கூட்டித்தாங்க, இல்லைன்னு சொன்னால் பரவாயில்லைன்னு சொல்லு.
சரின்னு சொல்லி நாங்கள் ஒரு 500 ரூபா வந்து கூட்டி ஒரு 3000 ரூபா காசை வந்து அந்த அண்ணாவும் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பெட்டிக்கு வந்து 29,000, அதோட பொருட்கள் வந்து வாங்கியிருந்தோம் 25,000 ரூபாய்க்கிட்ட. அப்போ இந்த செலவு வந்து ஏற்பட்டிருக்குது. பில்லெல்லாம் வந்து இருக்குது. இது சம்மந்தமான அந்த கணக்கு வழக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நாளைய தினம் ஐயாட அந்த இறுதி கிரியைக்கும் அவருடைய நல்லடக்கம் நல்லபடியாக நடக்கணும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நான் வீடியோவில் கண்டிப்பாக அட் பண்ணி கொள்கின்றேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நாங்கள் அந்த போகும்போது எடுத்த சின்ன சின்ன கிளிப், வீடியோ கிளிப்புகள் இருக்குது, அதை பார்த்துட்டு வாங்க. பாத வேலை செய்தானேண்ணா? பாத வேலை செய்தானே? போகணும் கரியடிக்கிற ஆட்டோ போகணும். சாமான் படுது வாருக்கு பக்கத்துல வாங்க, எங்களுக்கு பின்னால் அப்படி வாங்க. பெட்டி இருக்குது. சாமான் அடுத்து பெட்டி சாப்பாட்டு ஏற்றணும்.
உங்களோட
பெட்டி அப்படி தேவை நம்ம சாமான வேண்டி கால் பண்ணி சொல்லியாச்சு.
ஃபோன் பண்ணி தெரியல.
அவர் தெரிஞ்சு வச்சுட்டாரு. நம்ம சாமான ஏற்றி தான் நம்ம போகணும்னா.
சரி, இங்க வாங்க.
இப்போ என்ன இருக்கா இங்கிருந்து?
இங்க பொத்தி தானே ஏற்றி போகிறோம். அது பிரச்சனை இல்லை, ஏன் வாங்கலாம்? அது பிரச்சனை
இல்லை, எவ்வளோன்னு சொன்னா பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்களா? இது
14 பெட்டி ஏற்றி போகணும். இந்த அயர் ஓடணும் பெட்டி ஏற்றி 14 தான் போகணும். 14 எவ்வளோ?
இல்லை, உங்களை ஆட்டோ அவடத்துல
வீடடி வீடடி சந்தியால போகணும். அவடத்தால பெண்டால தெரியும் 2000.
சரி, ஓகே. ஓ
வேட்டியும் சால்வையும் இருக்கு.
ஆ சரி.
இந்த மாப்பிள்ளை கட்டுறது இதுதான்
ஆ சரி.
சால்வையும் வேட்டியும் இருக்குது.
ஆ ஷர்ட்டும் அதே அந்த சர்வீஸ் ஷர்ட்டு தான் வாங்கணும். அவளில் இது இது ஓகே. நீங்கள் இது சரி, எடுத்துக்கோங்க. இஸ்லாமில் உடனே தான்.
23 580, 580.
23. நாங்கள் குறைச்சி போட்டீங்க, ஒன்றும் கதைக்கல.
ஓ, குறை குறை, பயப்படுது பயப்படவே இல்லை.
நான் 2720. குறைச்சி போடுங்க. 50 ரூபா வாரி டொனேட்டை நான் கொடுக்க போகிறோம். நாங்கள் செய்ய போகிறோம்.
50 ரூபா எங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கம்பெனி
ஹோல்டர் ரெண்டு வேணுமா?
ஃபோல்டர் ரெண்டு நாங்கள் கருப்பா.
இல்லை, ஹோல்டர். ஓ, கருப்பு தான்.
ரெண்டு மணி வந்து ரெண்டு மணி அங்கே
சரி, ஓகே ஓகே.
நான் ஃபஸ்ட்டு
இது அங்கே என்னன்னு சொல்ல பார்த்து குறைச்சி போடுங்க. நாங்கள் டொனேட்டாக கொடுக்க போகிறோம்.
அங்க
ஆ
அவரான் கூட்டியான் அங்க போனால அவரான்
இல்லை, பார்த்து என்னடா ஒரு
3000 கூட.
சரி, இங்கே என்னடா ஒரு 2000 ஆச்சு நான் கொடுங்க. 6000 காசு நாங்கள்
29 தான்.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்போ அந்த வகையில் நல்லபடியாக ஐயாவினுடைய ஆத்மா சாந்தி அடையணும் என்று இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு இப்போ நாங்கள் இந்த இடத்திலிருந்து போக போகிறோம். என்ற ஜான பிரச்சனை எல்லாம் வந்து கூட நேரம் இந்த இடத்த நிற்க முடியாது. அப்போ அந்த வகையில் நாளைய தினம் கண்டிப்பாக வந்து ஐயாவினுடைய அந்த இறுதிக்கிரியை போய் நல்லபடியாக நல்லடக்கம் செய்யணும். அப்போ நாளைய தினம் அங்கே போயிட்டு வந்து நான் இந்த வீடியோவில் அங்கே ஏற்படக்கூடிய சம்பவங்களையும் கதைச்சி முடிச்சு கொள்கின்றேன். எனக்கும் எந்த என்ன கதைக்கிற என்ன தவறு விட்டேனா என்னன்ற ஒன்றும் தெரியலை. சரியாக வந்து மேலே முடிச்சுக்கின்ற ஒரு மன திருப்தியோட அப்போ நான் இந்த இடத்திலிருந்து போக போகின்றேன். போயிட்டு நாளைய தினம் ஐயா கூடிய அந்த சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு வீடியோ தொடர்றேன். MNF okay okay MNF இன்றைக்கு இரண்டாவது நாள். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 11:35 40 ஆகுது. இந்த இரண்டாவது நாள் இப்போ ரெண்டு பேசி கொண்டிருக்கேன். ஐயாட பூத உடலை வந்து நல்லடக்கம் செய்தாச்சு. எல்லா விஷயங்களையுமே வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. உண்மையிலே இப்படியான ஒரு இறுதி கிரியை வந்து நடத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி. ஏன்னா இப்படி வந்து இதெல்லாம் வந்து சின்ன விஷயம் இல்லை. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி. அதோட இந்த உதவியை செய்த லண்டனில் கூடிய தமிழினி அக்காவுக்கு நன்றி. இதுவரைக்கும் எவ்வளோ கணக்கு வழக்கு, என்ன செலவு, அதுகள் இதுகள் ஒன்றுமே கேட்கல. எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் செய்யுங்க தம்பி, செஞ்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில இப்படி ஒரு வார்த்தை வந்து எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த வகையில் இன்றைய தினமும் சில சில செலவுகள் வந்து ஏற்பட்டதை கண்டிப்பாக வந்து நம்மளோட பார்வையாளருக்கு சொல்லணும். அதுக்காக வேண்டிய இப்போ சொல்லிக் கொள்கின்றேன். இது சொல்கிறது கூட அந்த அக்காவுக்கு சம்மதம் இல்லை. அங்கே ஏற்படக்கூடிய இன்றைக்கு ஏற்பட்ட அந்த ஸ்பீக்கர் செலவாக இருக்கட்டும், அந்த தண்ணி அது இதுகள் அப்படி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நிறைய இருந்தது. அந்த மடுவற்றா இருக்கட்டும், அப்படி நிறைய இது அப்படியான செலவு எல்லாம் வந்து ஏற்பட்டது. கண்டிப்பாக வந்து நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றேன். நானும் தமிழினி அக்காவும் என்ன செலவு ஏற்பட்டது என்னன்றதை கண்டிப்பாக அதில் அப்படி சொல்லுவேன். ஏன்னா இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விடயங்களையுமே வந்து இப்போ எப்படி சொல்கிற ஒரு பில்லை வாங்கிட்டு செய்ய முடியாத சம்பிரதாயங்கள்லாம் வந்து நிறையவே இருக்குது. அது நம்மளுடைய தமிழ் உறவுகளுக்கு தெரியும். சில விடயங்களை வந்து பப்ளிக்காகவும் சொல்ல முடியாது, இதுக்கு இதுக்கு நாங்கள் செலவழிச்சு இது செலவழிச்சுண்டு. அப்போ ஏதோ அப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு உண்மையிலே ஒரு உதவிகளை வழங்கியிருந்தோம். இந்த வாய்ப்பை அமைத்த அந்த கடவுளுக்கும் இந்த உதவியை செய்த லண்டனுக்கு கூடிய தமிழினி அக்கா, அந்த அம்மா, அவங்க பிள்ளை எல்லாருக்குமே வந்து நன்றி. எப்படி சொல்கிற நம்ம வந்து ஒவ்வொரு மாதங்களும் பார்த்து வந்த ஒரு ஒவ்வொரு மாதமும் பார்க்காட்டியும் ஒரு 3 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கான நம்ம போய் உதவிகளை வந்து செய்துட்டு வந்து நாம இப்போ ஒரு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஐயாவுக்கு அப்போ இன்றைக்கு இறைபதம் எய்திட்டார். ஓகே, இனி வந்து அம்மா வந்து தனிமைப்படுத்தப்படுத்தாங்க. கண்டிப்பாக வந்து அம்மாவையும் வந்து நாங்கள் இறுதி வரை கண்டிப்பாக வந்து நாங்கள் பார்ப்போம் என்ற ஒரு கருத்துக்கு இணங்க இன்றைக்கு வந்து அந்த ஐயாவுடைய அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் வந்து இடம்பெற்றது. அதை வந்து நம்முடைய கமராமேன் பொடியன் சில சில காட்சிகளையும் வந்து அட் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க, அட் பண்ணுறேன்.
இலங்கையின் உயிர் வாழ்க. பிள்ளை இறப்பு இல்லா, இறப்பு இல்லா.
நல்லா பிடிச்சுக்கணும். நடுவில் அப்ப நடுவு போறது வராது.
அது போட்டு ஒழிஞ்சு போடுங்க. காய்கறி எல்லாம் போட்டாச்சு. இப்போ அந்த பாயை போடு. தள்ளி போடு. ஆ விடுங்க விடுங்க போதும். அப்படியே இல்லை அவருக்கு.
கட்டு மட்டும்தான் இது மட்டும் வச்சுட்டு வைக்கிறது உள்ள கட்டலை.
அந்த இன்னொன்று வைக்கலாம்.
ஓ, அதில் வைக்கலாம், அது பிரச்சனை.
ஓ அதான் சொல்கிறேன்.
ஆ வா திருவடை போடு போடு. ஆ
அடி அடிதான் அடிதான். ஆ யாரு?
இல்லை இல்லை, அதில் இது குத்துறாங்க.
அப்படியா இப்படியே வாமா.
திரும்பி பார்க்க போங்க.
குடித்து போங்க, குடித்து போங்க.
கூட்டி தேர்த்திட்டு போங்க.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் எல்லா விடயங்களையும் முடிச்சுட்டு இந்த பக்கத்தில் வந்து நல்லடக்கம் செஞ்சுட்டு இப்போ நின்று பேசி கொண்டிருக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சவக்காலைக்கு முன்னுக்கு தான் நின்று பேசி கொண்டிருக்கின்றோம். ஓகே, எனக்கு வந்து என்ன காய்க்கிற என்ன பேசுகிறேன்னு தெரியல. எல்லா விடயங்களையும் வந்து நல்லபடியாக நடந்து முடிச்சிட்டோம் என்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெற போகின்றோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இனி ஏற்படக்கூடிய செலவுகள் கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான இது, இதை வந்து செய்து முடிச்சிட்டோம். அடுத்த கட்டமாக என்ன செய்வோன்றதை கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்க. என்னன்றதை சொல்கிறோம். லண்டனில் இருக்கக்கூடிய அந்த அக்காவோடையும் பேசிட்டு இனியும் அந்த செலவுகள் நம்ம செய்யணுமா இருந்தால் கண்டிப்பாக செய்வோம். இனி செய்ய போகிற உதாரணத்துக்கு புக்கை எட்டு இப்படியான கிரியையெல்லாம் வந்து இருக்குது. அந்த கிரியைகளை நம்ம வந்து செய்ய முடியாட்டியும் அந்த அம்மாவினுடைய ஒரு வாழ்வாதாரத்துக்கோ இல்லை இனி அம்மாவோட அந்த அடுத்த கட்ட வாழ்க்கைக்கோ கண்டிப்பாக வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும் வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் நமக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்குமே வந்து கோடான கோடி நன்றிகள். நிறைய அண்ணாவங்க நிறைய பேர் வந்து இந்த ஐயாவினுடைய இறுதி கிரியைக்கு எல்லாரும் ஒத்துழைப்பும் இருந்தது. அனைவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ எப்படி சொல்கிற, காசு பணம்ன்றது இன்றைக்கு வரும் நாளைக்கு போயிடும். காசு பணத்தை கொண்டு வந்து நாங்கள் உதவி அது என்று செய்தாலும் ஒரு சதுர உதவி என்று சொல்லுவாங்க. நின்று அந்த இடத்த கட்டுறதா இருக்கட்டும், அதை கொண்டு வர்றது, ஓடி ஆடி வேலை செய்கிறது, அப்படியான வேலைகள்லாம் வந்து நிறைய பேர் செய்திருந்தாங்க. நான் வந்து பார்த்து கொண்டு நின்ற நான் உண்மையிலே எனக்கும் ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ எங்களோட வந்து சில பொடியன்களும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2-3 பேரை கூட்டி வந்து நான் இன்றைய தினம் வரும்போது அவங்களும் வந்து அவங்களோட நான் அனுப்பி வச்சிருந்தேன். அவங்கள கொஞ்சம் போய் பார்த்து நின்று செய்யுங்கண்டு அவங்கள என்னோட வந்த எல்லாருக்குமே வந்து நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பாய்.